அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ugtrbtamil எட்டாவது பாடத்தில் ஒரு பகுதியாக இருக்க மொழிபெயர்ப்பியல் பற்றி பார்க்கலாம். மொழிபெயர்ப்பியலை நேற்று ஒரு பதினைந்து வினாக்கள் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு பத்து வினாக்கள் பார்க்கலாம். வெர்ஜீனியா உல்ஃப் அப்படிங்கிறவங்க என்ன மொழிபெயர்ப்பு பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரேக்க இலக்கியங்களை மொழிபெயர்ப்பில் படிப்பது என்பது பயனை பயனற்றது, மொழிபெயர்ப்பாளர்களால் ஒரு தெளிவற்ற இணைகளையே தர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிரேக்க இலக்கியங்களை மொழிபெயர்க்க மொழிபெயர்த்து அதை படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெ பயனற்றது. ஏன்னா மொழிபெயர்ப்பாளர்களால் இதில் ஒரு தெளிவற்ற கருத்தை தான் தர முடியும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வெர்ஜீனியா உல்ஃப். அடுத்தது பின்லே அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல பகுதியின் கெட்ட மொழிபெயர்ப்புகளை ஒப்பிட்டு பார்த்தால் மொழிபெயர்ப்பு பணி ஒரு கைத்திறனை விட சிறந்த பணி என அறியலாம். பின்லே அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல பகுதியோட கெட்ட மொழிபெயர்ப்புகளை ஒ ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னா மொழிபெயர்ப்பு பணி அப்படிங்கிறது ஒரு கைத்திறனை விட சிறந்த பணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா பின்லே அப்படிங்கிறவர். மொழிபெயர்ப்பு பணி திருப்தி திருப்தி உறாதது, அது மற்றொருவரை கொண்டு தன் முதுகை சொரிய செய்வது போன்றதொரு செயல் அப்படின்னு சொன்னவர் தாகூர். மொழிபெயர்ப்பு பணி அப்படிங்கிறது திருப்தி அடைய முடியாதது, ஏன்னா மற்றொருவரை கொண்டு தன் முதுகை சொரிய செய்வது போன்ற செயல்தான் வந்து மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னவர் தாகூர். ஏன்னா நம்ம மொழியை வச்சுட்டு மற்ற மொழியில் இருக்க நூல்களை மொழிபெயர்க்கிறோம் இல்லையா, அதனால அவர் வந்து தன்னோட முதுகை மற்றவர்களை வச்சு சொரிய செய்கிற செயல் போன்றது தான் ஒரு மொழிபெயர்ப்பு பணி, அது திருப்தி உறாதது அப்படின்னு சொன்னவர் தாகூர். மற்ற நா மற்றைய நாட்டினரின் கலாச்சார பண்புகளை அறிந்து கொள்ளுதல், மற்றைய நாட்டினரை பற்றி பொதுவான அறிவு இவைகளோடு ஒருவரின் தாய்மொழி அல்லாத மொழிக்கு மாற்றம் செய்யின் அதனால் அம்மொழியின் அமைப்பினை அறிந்து கொள்ள அது ஒரு பாலமாக அமைகிறது. அதாவது மொழிபெயர்ப்பு வந்து ஒரு பா பாலமாக அமைகிறது என்றவர் யாருன்னா பின்லே. அதாவது மற்ற நாட்டில் நம்ம நாட்டை விட மற்ற நாட்டில் இருக்க கலாச்சார பண்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பொதுவான அறிவை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட தாய்மொழி அல்லாத மற்ற மொழிகளுக்கு மற்ற மொழிகள்லேருந்து நம்ம நூல்களை மாற்றம் செய்கிறது அப்படிங்கிறது மற்ற மொழிகளோட அமைப்பை நம்ம தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு பாலமாக அமைஞ்சிருக்கு மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னவர் பின்லே. மற்றைய நாட்டினரின் கலாச்சார பண்புகளை அறிந்து கொள்ளுதல், மற்றைய நாட்டினரை பற்றிய பொதுவான அறிவு இவைகளோடு ஒருவரின் தாய்மொழி அல்லாத மொழிக்கு மாற்றம் செய்யின் அதனால் அம்மொழியின் அமைப்பினை அறிந்து கொள்ள அது ஒரு பாலமாக அமைகிறது என்றவர் பின்லே. அடுத்ததான் திரு காளி சிவகண்ணுசாமி அவர்கள் மொழிபெயர்க்கின்ற பணியினை மொழி மாற்று எனவும் மொழிபெயர்ப்பு எனவும் இருவகைப்படுத்துகிறார். திரு காளி சிவகண்ணுசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொழிபெயர்ப்பு பணியை மொழி மாற்று எனவும் மொழிபெயர்ப்பு எனவும் ரெண்டு வகையாக படுத்திருக்காங்க.
அதில் மொழி மாற்றல் அப்படிங்கிறது எடுத்துக்கொண்ட ஒரு தொடரையோ பகுதியையோ அதன் கண்ணுள்ள ஒவ்வொரு சொல்லால் சொல்லளவானெடுத்து ஏற்றதோர் மறுமொழி சொல் அமைத்து மாற்றி தருதலாகும். ஒவ்வொரு சொல்லா எடுத்து அதை வேற மொழிக்கு மாற்றுறது அப்படிங்கிறது மொழி மாற்றல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்முறையினால் எடுத்துக்கொண்ட பொருளின் நுட்பமும் நயமும் கெடாது மொழி மாற்றப்படுதல் அப்படிங்கிறது அரிதினும் அரிதாகும். ஒவ்வொரு சொல்லா எடுத்து நம்ம மொழியிலிருந்து மற்ற மொழிக்கு மாற்றுறோம் இல்லையா, அப்படி மாற்றும் போது அதோட பொருள் மாறாமல் சொல் மாறாமல் இருக்கும். இது நு அந்த சொல்லோட அந்த சொல்லுக்கான பொருளோட நுட்பமும் நயமும் கெடாமல் மொழி மாற்றப்படுதல் அப்படிங்கிறது இது மிகவும் கடினமானது. அதுதான் அரிதினும் அரிதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொழி மாற்றல் செய்யறது, மொழி மாற்றம் செய்யறது அப்படிங்கிறது அரிதினும் அரிதான ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மொழிபெயர்ப்பு என்பது எடுத்துக்கொண்ட பொருளினை தெள்ள தெளிவென விளக்கி சிறிது கூட்டியும் குறைத்தும் விரித்தும் அமைக்கலாம் என்பது பலர் கருத்தாக விளங்குவதை பார்க்கலாம். மொழி மாற்று அப்படிங்கிறது ஒரு சொல்லை எடுத்து அதை எந்த ஒரு நயமும் நுட்பமும் கெடாம மாற்றுறது அப்படிங்கிறது கடினமானது. ஆனால் மொழிபெயர்ப்பு அப்படி கிடையாது. நம்ம எடுத்துக்கிட்ட பொருளை அவங்களுக்கு தெளிவாக நம்மளுக்கு விளங்குற மாதிரி மற்றவங்களுக்கு விளங்குற மாதிரி விளக்கி சொல்லலாம். அதில் இருக்க மாதிரியே சொல்லணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. தெள்ள தெளிவாக மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கி சிறிது கூட்டியும் குறைச்சி விரிச்சும் கூட சொல்லலாம் அப்படிங்கிறது தான் மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் மொழிபெயர்ப்பு என்பது ஒரு கலை. அதை மொழிபெயர்ப்பு என்று குறிப்பதை விட மொழி ஆக்கம் என்று குறிப்பதே சிறந்தது என்று சிலர் கருதுகிறார்கள். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ஒரு கலை. அதை வந்து மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்றதை விட மொழியாக்கம் என்று குறிப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோன்னா திரு காளி சிவகண்ணுசாமி அவர்கள் வந்து மொழிபெயர்ப்பை ரெண்டு வகையாக சொல்லியிருக்காரு. ஒன்று மொழி மாற்று, இன்னொன்று மொழிபெயர்ப்பு. மொழி மாற்று அப்படின்னா அதில் இருக்க மீனிங் எதுவுமே மாறாமல் அதில் இருக்க மாதிரியே அப்படியே சொல்லணும், அது ரொம்ப கடினமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே மொழிபெயர்ப்பு அப்படின்னா சிறிது கூட்டி குறைத்து விரித்து கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பின்லே அப்படிங்கிறவங்க நம்ம நாட்டோட கலாச்சாரத்தை மட்டும் இல்லாமல் மற்றவர்களோட கலாச்சாரத்தையும் நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு பாலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாகூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மொழிபெயர்ப்பு பணி அப்படிங்கிறது திரு திருப்தி உறாது. ஏன்னா அது நம்ம கையை வச்சு தன்னோட முதுகை மற்றவங்க கையை வச்சு சொரிய செய்கிறது, அது வந்து சரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெர்ஜீனியா உல்ஃப் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிரேக்க இலக்கியங்களை மொழிபெயர்ப்பது வந்து கடினம், சாரி படிப்பது அப்படிங்கிறது பயனற்றது. கிரேக்க இலக்கியங்களை மொழிபெயர்ப்பது அப்படிங்கிறது ப பயனற்றது. அந்த மொழிபெயர்ப்பில் நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது பயனற்றது, ஏன்னா அதில் ஒரு தெளிவற்ற இணை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நாம் ஒரு பத்து வினாக்கள் பார்த்துருக்கோம். நாளைக்கு வீடியோவில் மீதி இருக்க வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.